அன்பிற்கினியவர்களே, இனிய காலை வணக்கம். எல்லாருக்கும் ஒரு சில விஷயங்கள் வாழ்க்கையில் நிகழுங்க. அதில் முக்கியமான விஷயம் பணமின்மை. கையில் சின்ன இருப்பு கூட இல்லாமல் மனசும் உடலும் சோர்வாகி கையாலாகாத நிலமையில ஒரு இக்கட்டான ஒரு சூழலில் நிற்கிறது ரொம்ப ரொம்ப கடினமானதாக இருக்குங்க. ஏன்னா ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நம்மளுக்கு பண தேவை இருக்கும்போது அது நம்ம கையில் இல்லைன்னா நம்ம ஆயுதமே இல்லாத நிராயுதபாணியாக ஒரு தெருவில் நிற்கிற மாதிரி மனநிலைமை நமக்கு மாறி போயிடுங்க. அந்த மாதிரி நேரங்களில் வீட்டில் பழசா கிழிஞ்சு போனதா தேவையில்லாததா நினச்ச பொருள் கூட நமக்கு அப்போது உபயோகப்படக்கூடியதாக நம்ம கண்ணில் மாறிடும். ஒரு பசியோடான இரவின் யோசனை ஆயிரம் ஆசிரியர்களின் குரலை போன்றதுன்னு ஒரு வாசகம் நான் படிச்சிருக்கேன். அது அவ்வளவு கொடுமையானதுங்க. ஒரு பெரிய பணக்கார குடும்பத்திலலாம் அடுத்த தலைமுறை குடும்ப தொழிலுக்குள்ளே கொண்டுட்டு வரணும் அப்படின்னா அவங்களுடைய இளமை பருவத்தில் ஒவ்வொரு வாரிசையும் அவங்களுக்கு பழக்கமே இல்லாத ஒரு ஊரில் கொண்டு போய் ஒரு நாள் செலவுக்கு மட்டும் காசு கொடுத்து விட்டுருவாங்களாம். அவங்கள கண்காணிக்கிறதுக்குன்னு சிலரை அவங்களுக்கே தெரியாமல் அங்கே வேலை கொடுத்து வச்சுருப்பாங்களாம். அந்த ஒவ்வொருத்தனும் சாகர நிலைமையில மட்டும்தான் காப்பாற்றணும்னு சொல்லிடுவாங்களாம். பத்து நாள் ஒரு மாதம் அந்த ஊரில் இருந்து மீண்டு வர்றவனுக்குத்தான் தன்னுடைய தொழிலோட ஆளுமையை தருவாங்களாம். வாழ்க்கையில் பணம் நிர்ணயிக்கிற விஷயங்கள் தாங்க நம்மளால் செய்ய முடியுது. அது ஒரு நாள் இல்லாமல் போனாலும் அதையும் கையாண்டு தாங்க ஆகணும். எப்பவும் வாழ்க்கை நகர்ந்துட்டே தாங்க இருக்கும். எது இருந்தாலும் இல்லாட்டியும் மணி காண்ட் பை ஹாப்பினஸ் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எல்லா இடத்துலையும் உண்மையாக இருக்கிறது இல்லைங்க. பணமும் அடிப்படையான ஒரு விஷயந்தான். அது அந்த காசு நம்ம கையில் தங்கிறது, உருவாக்குறது, இது எல்லாமே நம்ம அந்த பணத்தை கையாளுற விதத்தில் தாங்க இருக்குது. எல்லா விஷயமும் வாழ்க்கைக்கு கண்டிப்பாக தேவைதானுங்க. அது பணமோ அன்போ எல்லாமே சரியான விகிதத்தில் இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கை சுவையுடையதாக இருக்குங்க. நாளை சந்திப்போம் தோழமையிலே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றைவென்றான்.